ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, அறுபடை வீடு கொண்ட முருகா போற்றி. என் செல்லமே, பழனியில் இருந்து ராஜ அலங்காரத்தோடு வந்துள்ளேன். இதை கேட்ட நொடி முதல் உனக்கு ராஜயோகம்தான். எல்லா நேரங்களிலும் உன்னை துரதிருஷ்டம் உன்னை சுற்றி கொண்டிருக்கிறது என்று நீ நினைக்கிறாய். அது முற்றிலும் தவறான எண்ணம். அப்படி நீ எந்த ஒரு நேரத்திலும் நினைக்கக்கூடாது. விதி என்ற ஒன்றுதான் இப்படிப்பட்ட நிலைக்கு கொண்டு வந்துள்ளது. ஒவ்வொரு நொடியும் என்னையே நினைத்து தியானம் செய்து கொண்டிருக்கும் என் செல்ல பிள்ளைக்கு எல்லாவற்றையும் மாற்றி அமைக்கும் சக்தியுடன் செயல்பட்டு கொண்டுதான் இருக்கிறேன். அதே நேரத்தில் மாயை என்னும் கர்ம வினைகளால் நீ சூழப்படும் போதுதான் அதையும் நான் பார்த்து கொண்டு இருப்பேனா? மனம் கலங்குகிறது. கொஞ்சம் பொறுமையாக இரு, விரைவில் சரி பண்ணி விடுகிறேன். இப்படி நடந்து விடுமோ அல்லது அப்படி நடந்து விடுமோ என்று புலம்பிக் கொண்டிருக்காதே. கவலையை விடு. முதலில் மனதை ஒருநிலைப்படுத்து. மனதை அமைதியில்லாமல் இருக்கச் செய்தால் அது சிறப்படையாகாது. எல்லோரும் உன் மனதை காயப்படுத்துகிறார்களே என கலங்காதே. உன் கண்ணீரை ஒருபொழுதும் வீணாக்காதே. உன் அன்பை யாரேனும் புரிந்து கொள்ளவில்லை என்றால் விட்டுவிடு. நேரில் நேரம் வரும்போது புரிந்து கொள்ளட்டும். நீ அவர்களை பற்றியே யோசித்து யோசித்து மனம் சோர்வடைந்து உன் லட்சியத்தை நோக்கி முன்னேறி செல்வதில் சற்று தாமதமாகி விடுகிறது. அப்படிப்பட்டவர்களிடமிருந்து நீ சற்றே விலகி இருப்பது நல்லதுதான். அவர்களுக்கு தீமை செய் என்று நான் கூறவில்லை. அவர்கள் தேடி வரும்போது மட்டும் உதவி செய் என்றுதான் உன்னிடம் நான் கூறுகிறேன். மன அமைதி இழந்து நிற்கும் உன் வாழ்க்கை கூடிய விரைவில் நிச்சயமாக மாறும். நீ எதிர்பார்த்த நிம்மதியான மகிழ்ச்சியான வாழ்க்கையை பெறப்போகிறாய். தைரியமாக இரு. ஆகையால் யாரும் உன்னை விட்டு விலகிச் செல்லட்டும். இந்த முருகப்பெருமான், பழனி முருகப்பெருமான் உன்னோடு தான் இருக்கிறேன். உன்னை நான் சரி செய்து கொண்டுதான் வருகிறேன். ஆனால் நீ ஒரு விஷயத்தை மட்டும் மாற்ற முடியாமல் திணறிக் கொண்டிருக்கிறாய். மற்றவர்கள் உன்னை எந்த விதத்தில் திட்டினாலும் பதில் கூறாதே. பதில் கூறும் பட்சத்தில் நீ இருந்தால் நீ தவறு செய்யாவிட்டாலும் மன்னித்து விடுங்கள் என்று கூறி அவர்களிடம் இருந்து விலகிவிடு. நிச்சயம் அதன் உண்மை தெரியும் போது, ஐயோ தவறு பண்ணிவிட்டோமே, இப்படிப்பட்ட ஒரு உறவை காயப்படுத்தி விட்டோமே, அன்பான உறவு கைவிட்டு போய்விட்டது என்று புலம்பும் போதுதான் அந்த வழி அவர்களுக்கு தெரியும். ஏன் தவறு செய்யாமல் நாம் ஏன் மன்னிப்பு கேட்க வேண்டும் என்றுதானே நீ யோசிக்கிறாய். நாமும் அவர்களிடம் சரிக்கு சரியாக வாக்குவாதம் செய்தால் இழந்து போவது உன்னுடைய நிம்மதிதான். நீ வாக்குவாதம் செய்யும் சூழ்நிலை வந்தாலும் நீ விலகிச் சென்று விடு என்றுதான் உன் பழனி முருகன் கூறுகிறேன். உன் நிம்மதியான வாழ்வில்தான் உனக்கு நிம்மதி இருக்கிறது. மற்றவர்கள் நீ நேசிப்பது தவறில்லை. அவர்கள்தான் உலகம் என்று நினைத்து இருந்து விட வேண்டாம். அவர்களுடைய அன்பிற்கு சார்ந்தே இருக்க வேண்டாம். அந்த அன்பு சில சூழ்நிலைகளால் நம்மை விட்டு போகலாம். அப்போது நீ ஏமாந்து போய்வாய்.
அப்பொழுது நீ ஏமாந்து போய்விடுவாய் என்பதில்தான் இந்த முருகப்பெருமான் இந்த அறிவுரையை உனக்கு கூறுகிறேன். நான் சொல்வதை சற்று தெளிவாக புரிந்து கொள். அன்பு கொள்வது தவறில்லை, அன்பு கொள்வது தவறில்லை. ஆனால் அந்த அளவு கடந்த அன்பால் நீ மாட்டிக்கொண்டால் அதிலிருந்து நீ வெளியே வர பல போராட்டங்களை சந்திக்க நேரிடும். நான் சொல்வது சரிதானே? போராட்டங்களை எதிர்கொள்வது எவ்வளவு பெரிய கஷ்டம் தெரியுமா? இந்த உலகில் பிறந்தாய் வாழ்ந்தாய் என இருக்காமல் என் வாழ்க்கை மற்றவர்களுக்கு ஒரு பாடமாக வேண்டும் என்று வாழ்ந்து காண்பி. அதுதான் நீ வாழும் வாழ்க்கையின் உண்மையான வாழ்வு. வாழ்க்கையில் போராடி தோற்பது என்பது அவமானமில்லை. நீ போராடாமல் வெறுமனே இருப்பதுதான் அவமானம். ஆகவே அந்த அனுபவத்தில்தான் உண்மையான வாழ்க்கை வாழ முடியும். வாழ்க்கையின் அர்த்தத்தை அப்போதுதான் புரிந்து கொள்வாய் என் செல்லமே. சோம்பேறித்தனத்தை முதலில் தூக்கி எறிந்து விடு. அப்போதுதான் வாழ்க்கையில் முன்னேற முடியும். இந்த உலகில் நிரந்தரமானது இருவரை என்று நினைத்துக்கொள். ஒன்று உன்னுள் இருக்கும் ஆத்மா, இன்னொன்று இந்த முருகப்பெருமான் நான் தான். யாரை உன்னை விட்டு விலகிச் செல்லட்டுமே, போகட்டும், கவலைப்படாதே. அது அவர்களுக்குத்தான் நஷ்டம், உனக்கில்லை. உனக்கு இந்த முருகப்பெருமான் நான் இருக்கிறேன். உன்னால் உன்னை விட்டு பிரிந்து சென்றவர்கள் இப்போது உன் அருமை புரிந்து உன் அன்பை புரிந்து ஓடோடி உன்னிடம் வர இருக்கிறார்கள். நான் சொல்வது உனக்கு புரிந்திருக்கும் என்று நினைக்கின்றேன். உன்னை ஒதுக்கியவர்கள், உன்னை விட்டு பிரிந்தவர்கள் உன்னை புரிந்து கொண்டு வரும்போது அவர்களை பெருந்தன்மையுடன் ஏற்றுக்கொள், வெறுக்காதே. ஒரு முறை பிரிந்தால் அடுத்த முறை உன்னை விட்டு கொடுக்க மாட்டார்கள். உனக்கான எல்லாவற்றையும் நான் நல்லதாகவே செய்வேன். உனக்கான அனைத்து விஷயங்களையும் அன்புடன் செய்து கொடுத்து நிச்சயமாக முடித்து கொடுப்பேன். இது முருகப்பெருமானின் அருள்வாக்கு. அம்மாவாக அப்பாவாக எப்போதும் உனக்கு துணையாக இருந்து கொண்டுதான் வருகிறேன். வாழ்க்கையின் வெற்றி படிக்கட்டை தொட்டு விட்டாய். என்னால் முடியும் என்று உறக்கச் சொல்லிப்பார். என்னால் முடியும் என்று நீ செய்யும் செயல்கள் அனைத்திலும் துணிவு பிறக்கும். நீ ஒதுக்கப்படும் இடங்களில் நிமிர்ந்து நில். நீ புகழப்படும் இடங்களில் அடக்கமாய் நில். நீ விமர்சிக்கப்படும் இடங்களில் மௌனமாயிரு. நீ நேசிக்கப்படும் இடங்களில் அன்புடன் இரு. நான் சொல்வது புரிந்ததா என் செல்லமே? உறவினர்களும் சொந்த பந்தங்கள் அனைவரும் உன் வசப்படுவார்கள் அந்த நேரத்தில். ஏன், உலகமே உன் வசப்படும் நான் சொல்வது போல் நடந்தால். நான் மறுமுறை இன்னொரு முறை கூறுகிறேன், இது ஒரு முக்கியமான தகவல். இந்த முருகப்பெருமான் சொல்வது சற்று கூர்ந்து கவனித்துக்கொள். நீ ஒதுக்கப்படும் இடங்களில் நிமிர்ந்து நில். நீ புகழப்படும் இடங்களில் அடக்கமாய் நில். நீ விமர்சிக்கப்படும் இடங்களில் மௌனமாயிரு.
அதாவது நீ நேசிக்கப்படும் இடங்களில் அன்புடன் இரு. அப்படி இருக்கும் பட்சத்தில் உன்னுடைய உறவினர்கள், சொந்த பந்தங்கள் அனைவரும் உன் வசப்படுவார்கள். ஏன் உலகமே உன் வசப்படும். ஆகவே நீ கடக்கும் பாதையில் இன்பத்தை அடைவதை விட துன்பத்தை அடைந்து பார். இமயத்தை கூட நீ இலகுவாக கடந்து விடலாம். ஆகையால் நீ எதற்கும் பயப்படாதே, கலங்காதே. உன்னில் வெற்றி என்ற தீபத்தை இந்த பழனி முருகன் நிச்சயமாக ஏற்றுவேன். நீ எனது பொக்கிஷம். எனது அனுமதியின்றி யாரும் உன்னை ஒன்றும் செய்ய முடியாது. நான் என்று உன் கரம் பற்றினேனோ அன்று முதல் நீ கேட்டாலும் கேட்காவிட்டாலும் உனக்கு நன்மை மட்டுமே செய்து வருகிறேன். உன் நிலை நிச்சயமாக உயரும். இனிமேல் நடக்கும் நிகழ்வுகள் அனைத்தும் நல்லதாகவே இருக்கும், நன்மையாகத்தான் இருக்கும். வெற்றிகள் குவியும் நேரம் வந்துவிட்டது. நீ போகும் பாதை எல்லாம் இனி சொர்க்கமே. ஆகவே இந்த பழனி முருகன் பழனியிலிருந்து ராஜ அலங்காரத்தோடு உன்னிடம் வந்துள்ளேன். இதை நான் சொன்ன எல்லா குறிக்கோள்களையும் நல்லதொரு புத்திமதி சொல்லி உள்ளேன். அவற்றையெல்லாம் கேட்ட நொடி முதல் உனக்கு ராஜயோகம்தான். ஆகவே நல்லதாகவே இரு, புன்னகையோடு இரு. இனி உன்னிடம் இருக்கும் ஒரு என்ன தெரியுமா? கனிவு, அன்பு, பொறுமை, நம்பிக்கை இரு. ஆகவே நல்லதையே நினை, நல்லதே நடக்கும். இன்ப அதிர்ச்சி தான் இனி உனக்கு. தொடர் தோல்விகள் இனி உனக்கு கிடையவே கிடையாது. வெற்றி நிச்சயம், நல்ல மாற்றங்கள் இனி உனக்கு. நம்பிக்கையோடு இரு. உன் எதிர்கால கனவு 100% நிச்சயமாக உண்மையாகப் போகிறது. உனக்கான ராஜயோகம் பிறந்து விட்டது என் செல்லமே. ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, அறுபடை வீடு கொண்ட முருகா போற்றி. ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ.